அம்மா, நீ சொல்லும் இந்த நாமம் இருக்கிறதே, இதை போல ஒரு உயர்ந்த நாமம், இதை போல ஒரு பவர் பவர்ஃபுல் நாமம் வேறு கிடையாது. நமக்கு தெய்வமாய் நின்று உன் சுவாமி நம்மை காப்பாற்றி விட்டார் என்று கூறியது மட்டுமில்லாமல் அவனும் அந்த நாமத்தை சொல்ல ஆரம்பித்தான். சோ பகவானுடைய அந்த நாமத்தை சொல்வதால் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் தப்பிக்க முடியும். அவர் நம்மை பாதுகாப்பாய் நம்முடைய இடத்திற்கு அழைத்து சென்று விடுவார் என்று தெரிகிறது. இப்பொழுது நாட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ராட்சசனாக ஒரு வைரஸ் உலாவிக் கொண்டு நாட்டை மட்டுமல்ல இந்த உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதே நாமம் நம்மை காப்பாற்றி இதிலிருந்து வெளியில் பத்திரமாக எடுத்துவிட முடியும். அதனால் நாம் அனைவரும் இந்த நாமம் Yogi Ramsuratkumar என்ற சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நிறைய பேர் சேர்ந்து.